ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Welcome to Jai lovely family. நம்மளோட சேனலை வந்து எல்லோரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி என்ன நாள் அப்படின்னா சித்ரா பௌர்ணமி. இந்த சித்ரா பௌர்ணமி நாளில் வந்து நம்ம குலதெய்வ வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒன்று. இந்த நாளில் வந்து நம்ம குலதெய்வத்தை வந்து வீட்டுக்கு அழைக்கிறது ரொம்ப நல்லது. இந்த நாளில் நம்ம அவங்கள வழிபாடு பண்ணணும் அப்படின்னா அவங்க நம்ம வீட்டில் வந்து எப்பயுமே நம்மளுக்கு துணையாக வந்து இருப்பாங்க. அதுக்காக தான் 6 மணிக்கு மேலே நம்ம வீட்டில் வந்து குலதெய்வ வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. என்னோடய வீட்டில் வந்து நான் அந்த மாதிரி தான் வந்து வழிபாடு வந்து பண்ணினேன். ஃபஸ்ட்டு வந்து நிலைவாசலில் வந்து தீபம் ஏற்றிட்டு நிலைவாசல் பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போய் பூஜை ரூமில் வந்து விளக்கேற்றி குலதெய்வத்தை வந்து மனசார நினச்சி என்னோடய வீட்டில் வந்து நீங்கள் எப்பயுமே எனக்கு துணையாக இருக்கணும் அப்படின்னு வந்து மனசார அவங்கள நினச்சி தீபம் ஏற்றி ரொம்ப எளிமையான முறையில் ஒரு நெய்வேத்தியமும் வச்சுக்கிட்டேன். இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா குலதெய்வ வழிபாடு பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து நம்மளுக்கு துணையாக இருப்பாங்க. நம்ம வீட்டில் வந்து அவங்க குடியிருப்பாங்க. எப்பயுமே குலதெய்வத்தோட அருள் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எல்லா காரியங்களுமே செய்ய முடியும். அவங்க வந்து நம்மளுக்கு துணையாக இருந்து எல்லாத்தையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்கணும் அப்படின்றது தான். அதுக்காக இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம குலதெய்வ வழிபாடு வந்து பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒன்று. ஒரு சிலர் கோயிலுக்கு போவாங்க, குலதெய்வ கோயிலுக்கு. ஒரு சிலரால் ரொம்ப தூரமாக இருக்கும், போக முடியாதவங்க வந்து வீட்டில் வந்து கலசத்தை வந்து ரெடி பண்ணி கலச வடிவில் வந்து குலதெய்வ வழிபாடு வந்து பண்ணுவாங்க. இப்போ நாங்கள் வந்து எங்களால் வந்து பக்கத்தில் தான் குலதெய்வ கோயில் இருக்குது, அதனால் நாங்கள் அங்கேயே போய் வழிபாடு பண்ணிக்கிறோம் அப்படின்றதுக்காக வீட்டில் வந்து தீபம்லாம் ஏற்றி சாமியை கும்பிட்டுட்டு கோயிலுக்கு வந்து எல்லாம் குடும்பத்தோடு போய்க்கிடலாம் அப்படின்ட்டு ரொம்ப எளிமையான முறையில் வந்து நான் என்னோடய வீட்டில் வந்து குலதெய்வ வழிபாடு வந்து பண்ணினேன். இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம குலதெய்வத்தை அழைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் வந்து அவங்க இருப்பாங்க. அதே மாதிரி தான் எனக்கு எப்பயுமே எனக்கு நம்பிக்கை இருக்குது, என்னோடய வீட்டில் வந்து குலதெய்வம் எனக்கு எப்பயுமே துணையாக இருக்காங்க அப்படின்னு எனக்கு எப்பயுமே தெரியும். இந்த நாளில் வந்து அவங்கள நினச்சி வழிபாடு பண்ணிவிட்டு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டோம். போயிட்டு வந்து அதே மாதிரி வீட்டில் வந்து வெளியில் வந்து நின்று நிலாவையும் பார்த்து வழிபாடு பண்ணிக்கிட்டோம். இந்த பௌர்ணமி நாளில் வந்து நிலாவை பார்த்து தரிசனம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மளோட வேண்டுதல் எல்லாத்தையும் வந்து நம்ம குலதெய்வத்தையும் மனசார நினச்சி இந்த பௌர்ணமி நிலாவை பற்றி எப்பயுமே இதே மாதிரி என்னோடய வாழ்க்கையிலையும் பிரகாசமாக எல்லா செல்வங்களும் நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னு நிலாவையும் பார்த்து நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்தது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. எல்லாரோட வீட்லேயுமே வந்து குலதெய்வ வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா சாயந்தரம் 6 மணிக்கு மேலே குலதெய்வத்தை வந்து நம்ம வீட்டுக்கு அழைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு வந்து குலதெய்வம் வந்து வருவாங்க. நம்மளுக்கு துணையாக இருந்து எல்லாத்தையும் வந்து நல்லபடியாக நடத்தி கொடுப்பாங்க. இந்த மாதிரி தான் நான் வந்து என்னோடய வீட்டில் வந்து குலதெய்வ வழிபாடு வந்து நான் பண்ணினேன். எப்பயுமே வந்து 6 மணிக்கு மேலே வந்து காலையிலையும் பண்ணிட்டேன். காலையிலையும் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு சாயந்தரம் 6 மணிக்கு மேலே வந்து இந்த மாதிரி வந்து நான் வழிபாடு வந்து பண்ணினேன். இந்த சித்ரா பௌர்ணமி அப்படின்றனால 6 மணிக்கு மேலே தீபம் ஏற்றி வழிபாடெல்லாம் பண்ணிவிட்டு, அதே மாதிரி குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தோம் இல்லையா, அங்கே வந்து கனி கொடுத்தாங்க. அந்த கனியும் கொண்டு வந்து பூஜை ரூமில் வச்சுக்கிட்டேன். அந்த கனியெல்லாம் நம்ம வீட்டில் வந்து வச்சோம் அப்படின்னா அவங்களே வந்து நம்ம வீட்டில் வந்து குலதெய்வம் வந்து குடியிருப்பாங்க. அதுக்காக தான் எப்பயுமே குலதெய்வ கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா அங்கே கொடுக்குற எலுமிச்சம்பழத்தை கொண்டு வந்து பூஜை ரூமில் வச்சு வழிபாடு பண்ணுங்கள். நம்மளுக்கு துணையாக எப்பயுமே அவங்க இருப்பாங்க. குலதெய்வத்தோட அருள் எப்பயுமே நம்மளுக்கு, அவங்களோட ஆசீர்வாதம் நம்மளுக்கு எப்பயுமே இருக்கணும். அதே மாதிரி வளையல், பழங்கள் இது எல்லாமே வந்து கோயிலில் வந்து கொடுத்தாங்க. இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இது எல்லாமே எங்கள் குலதெய்வ கோயிலில் கிடச்சதை நினச்சி எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப அதாவது இந்த சித்ரா பௌர்ணமி வந்து ரொம்ப சிறப்பான ஒரு பௌர்ணமியாக தான் எனக்கு வந்து அமைஞ்சது. ரொம்ப பாசிட்டிவ் வைப்ஸாக இருந்தது. நம்மளுக்கு வந்து எந்த குறையும் இல்லை, நம்மளுக்கு எப்பயுமே குலதெய்வம் வந்து துணையாக இருக்காங்க அப்படின்ற ஒரு மைண்டு எனக்குள்ளே ஓடிட்டே இருந்தது. ரொம்ப சிறப்பாக வந்து நான் வந்து சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வழிபாடு வந்து பண்ணதை நினச்சி ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நீங்களும் உங்கள் வீட்டில் எந்த மாதிரி வழிபாடு பண்ணீங்க அப்படின்றத வந்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த சித்திரை மாதம் அப்படின்னாலே மதுரையில் வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். ரொம்ப கோலாகலமாக கொண்டாடுவாங்க. திருக்கல்யாணம், ஆற்றுல அழகர் இறங்குறது, இந்த மாதிரி விசேஷம்லாம் நடக்கும். அது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அந்த மாதிரி தான் என்னோடய வீட்டில் வந்து இந்த கள்ளழகர் படமே வந்து நான் வச்சு வழிபாடு பண்ணிகிட்ருக்கேன். அது ரொம்பவே பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் அப்படின்னா உங்களோட சப்போர்ட் எப்பயுமே வேணும் இல்லையா, அதுக்காக தான் நான் சொல்ல வரேன். நம்மளோட சேனலை வந்து ஜெய் லவ்லி ஃபேமிலியை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே பாய். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.